Trailing stop loss எதுக்கு வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய மக்கள் வந்துட்டு loss ஆனால் எவ்வளோ நாள் வேணாலும் வெயிட் பண்ணுவாங்க. இதுவே வந்து ப்ராஃபிட் வரும்போது டக்குன்னு க்ளோஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு பயம் இருக்கும், நான் வந்த ப்ராஃபிட்டை மிஸ் பண்ணிட்டேன்னா என்ன பண்ணுறது அப்படின்ற பயம் இருக்கும். அவங்களுக்காக தான் இந்த trading stop loss இருக்குது. Trailing stop loss இதை வச்சிங்கன்னா என்ன ஆகும்னா, உங்களுக்கு மார்க்கெட் ப்ரைஸ் எவ்வளோ தூரம் மூவ் ஆகுதோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ஸ்டாப் லாஸும் மூவ் ஆகிட்டே இருக்கும். இப்போ மார்க்கெட் உங்களுக்கு மேலே நீங்கள் பை பண்ண இடத்துலேருந்து 100 ரூபாய் மேலே மூவ் ஆச்சா அப்படியே ஸ்டாப் லாஸும் கூடயே உங்களுக்கு மூவ் ஆகிட்டு இருக்கும். இன்கேஸ் மார்க்கெட் உங்களுக்கு ஆப்போசிட்டாக வந்துருச்சுன்னா என்ன ஆகும், அந்த trading stop loss உங்களுக்கு கட் பண்ணி கொடுத்துரும். Trading stop loss எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல இடத்துல எப்படி யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, எப்போதுமே உங்கள் டார்கெட் அச்சீவ் ஆகிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். உங்கள் டார்கெட் அச்சீவ் ஆகிட்ட பிறகு நீங்கள் எந்த லெவல் டார்கெட் அச்சீவ் ஆகிட்டு மார்க்கெட் மேலே போயிடுச்சுன்னா, நீங்கள் வச்ச லெவல் அந்த டார்கெட் என்ன பண்ணிக்கோங்க, trading ஸ்டாப் லாஸாக வச்சுக்கோங்க. என்ன பண்ணலாம், நீங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணலாம். மார்க்கெட் என்ன பண்ணி கண்டினியூ பண்ணிகிட்டே இருங்க. டார்கெட் அச்சீவ் ஆனால் கூட நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்கலாம். மார்க்கெட் உங்களுக்கு வர வர ப்ராஃபிட்டாக வந்துக்கிட்டே இருக்கும். இன்கேஸ் அப்படியே ஆப்போசிட்டாக வந்தால் கூட நீங்கள் ஃபஸ்ட்டு வச்ச டார்கெட்டில் என்ன ஆகிடும், மார்க்கெட் க்ளோஸ் ஆகிடும். ப்ராஃபிட்டில் என்ன பண்ணிக்கோ க்ளோஸ் பண்ணிக்கலாம். அப்போ என்ன ஆகும்னா உங்களால் எமோஷன் கண்ட்ரோல் பண்ண முடியும், கொஞ்சம் பொறுமையாக இருக்கும், அதுக்கு trading stop loss use பண்ணிக்கலாம்.